குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
GUVI, இந்தியாவின் தலை சிறந்த vernacular edtech brand, skilling everyone everywhere.
காலங்காலமாக இவர்கள் நம்ம ஏமாற்றி கொண்டே இருந்தார்கள். அதாவது நீ இல்லாட்டி நான், நான் இல்லாட்டி நீ, என்னை தவிர வேறு ஆப்ஷனே இருக்கக்கூடாதுன்ற மாதிரியா.
திமுக அதிமுக.
அந்த கொடி அறிமுகப்படுத்திய போது அவர் கண் கலங்கிய விஷயம் இருக்குல்ல. இந்த ஆனந்த கண்ணீருக்கு பின்னாடி வந்து எத்தனை பேருக்கு ரத்த கண்ணீர் வரப்போகிறதுன்றதை நம்ம இதுக்கு மேலே தான் பார்க்கணும்.
இது எங்களுடைய கட்சியினுடைய சின்னம் இருக்கக்கூடிய ஒரு கொடியாக இருக்குது, அதை ரெப்ளிகேட் பண்ணியிருக்கீங்க நீங்கள் அப்படிங்கிற மாதிரியான ஒரு புகாரும் இப்போ வந்திருக்கு.
அறிவுக்கும் அவர்களுக்கும் எந்த அளவுக்கு சம்பந்தம் இருக்குன்றதை இனிமேட்டு தான் புரிஞ்சுக்க முடியும். ஏன்னா யானைக்கு என்னமோ இவங்க தான் காப்பிரைட்ஸ் வாங்கி வச்சிருக்க மாதிரியும் இந்த சின்னத்தை யாருமே யூஸ் பண்ணவே கூடாதுன்ற மாதிரி இவங்க ஒரு விஷயம் பேசுறது ஒரு விஷயம் இருக்குல்ல, அது முட்டாள்தனத்தின் உச்சம்.
அரசனை கேட்க கேள்வி கேட்கக்கூடிய தளபதியோடைய காலமடி அப்படிங்கிற ஒரு வார்த்தை ஒன்று வருது. அதன் பிறகு வந்து ஏதாவது ஒரு பிரச்சனைனா தூரமாக நின்று பார்க்குறவங்க கிடையாது, தோள் மேலே கையை போட்டு வந்து அந்த பிரச்சனையை ஃபேஸ் பண்ணுற ஒரு தலைவன் அப்படின்ற மாதிரிலாம் வருது. இதெல்லாம் டைரக்டாகவே ஏதோ ஒரு கட்சிக்கு ஏதோ ஒரு மெசேஜ் சொல்கிற மாதிரியே இருக்கே சார்.
தமிழன் கொடி பறக்குது, தலைவன் யுகம் பிறக்குது, மூன்றெழுத்து மந்திரத்தை மீண்டும் காலம் ஒலிக்குது. மூன்றெழுத்து மந்திரம்னா உங்களுக்கு ஆபீஸில் எல்லாருமே சொல்வது எம்ஜிஆர்னு சொல்கிறாங்க. ஆனால் மூன்றெழுத்து முன்னோர் மந்திரம் யாருன்னா அண்ணா. இந்த கொடி அறிமுகப்படுத்தக்கூடிய அதே நேரத்தில் இந்த விஷயத்தை நீங்கள் பாருங்கள். நானாக சொன்னால் கூட நீங்கள் எந்த அளவுக்கு நம்புவீங்கன்னு தெரியல, உங்களை காட்சியாக காட்டுறேன், நீங்கள் பாருங்கள். தளபதி கொடி வந்தோடனே உங்கள் கொடியை கொண்டு வந்து நீட்டுறீங்களான்னு சொல்லிட்டு போட்டாங்க. கடுமையான விவாத பொருளாக மாறினோடனே இப்போ பாருங்கள், பயந்துக்கிட்டு டெலீட் பண்ணியிருக்காங்க. இப்போ பாருங்கள் என்னென்னு வருது. உதயநிதி ஒருபோதும் விஜய்க்கு இணையாக முடியாது. ஏன்னா உதயநிதி அவர்கள் யாரோ ஆரம்பித்த கட்சியில் வழி வழியாக வந்து உங்கள் தாத்தா, உங்கள் அப்பா, அதுக்கப்புறம் நீங்கள் ஆக்கிரமிச்சுக்கிட்டு அவங்க உட்காந்துக்கிட்டு வழி வழியாக அப்படியே எல்லாத்தையும் மன்னன் மாமன்னு சொல்ல வச்சுட்டு இருக்கீங்க. இதாண்டா திராவிட மாடல். புரிஞ்சுச்சா உங்களுக்கு? இன்றைக்கு இங்கே இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாருமே கலாச்சாரம், இனம், மொழி எல்லாம் மறந்து எந்த அளவுக்கு மாறி போயிருக்குன்னா, ஒரே ஒரு சொல் சொல்கிறேனே, இந்த சொல்லை தமிழ்நாட்டில் ஒருத்தனாவது மாற்றி பயன்படுத்தலாம் நீங்கள் சொல்லிருங்க பாப்போம், நேர்காணல முடிச்சுக்கலாம்.
சார் வணக்கம்.
வணக்கம் தம்பி.
கொடி பாடல்கள் நிறைய வீரியமிக்க சொற்கள் அதில் பயன்படுத்தப்பட்டிருக்கு. குறிப்பாக அந்த கொடியோட டிசைனே பார்த்தோம் அப்படின்னா இரண்டு போர் யானைகள் இரண்டு பக்கம் இருக்கும்போது வாகை மலர் வந்து நடுவில் இருக்குது, அதை சுற்றி நட்சத்திரங்கள் இருக்குது, அதனுள்ளே இருக்கக்கூடிய வண்ணங்களும் இப்போ பேசு பொருளாக மாறி இருக்கு. நீங்கள் இதெல்லாம் எப்படி பார்க்குறீங்க?
தமிழ்நாட்டுடைய தலைப்புச் செய்தியாக மாறினதில் உள்ளபடி வந்து மகிழ்ச்சி. ஏன்னாக்கா காலங்காலமாக இவர்கள் நம்ம ஏமாற்றி கொண்டே இருந்தார்கள். அதாவது நீ இல்லாட்டி நான், நான் இல்லாட்டி நீ, என்னை தவிர வேறு ஆப்ஷனே இருக்கக்கூடாதுன்ற மாதிரியான ஒரு விஷயம்.
திமுக அதிமுக.
ஆமாம், அப்படி தானே போய்கிட்டு இருந்துச்சு. நீங்கள் அவர்களை எதிர்த்து களம் காணக்கூடிய யாராக இருந்தாலும் ஸ்டாலினே பேசியிருக்காருல்ல, எவனாக இருந்தாலும் கடைசியில் இங்கே தான் வந்து நிற்கணும். யார் சொன்னார்?
கமலஹாசன் கூட சொல்லியிருப்பார், ஏன்னா அவர் அங்கே தான் போய் இப்போ முத்தம் கொடுத்துட்ருக்காரு பொழுது. அப்போது இங்கே இருக்கக்கூடிய கட்சிகள் எத்தனை கட்சிகள் வந்தாலும் சரி, எல்லா கட்சிகளும் சமரசத்தோடு போய்விடுகிறது. அந்த சமரசத்தோடு போகும்பொழுது இங்கே இருக்கக்கூடிய சமூக பிரச்சனையை இவர்கள் பேசுவதே கிடையாது. அது விவசாயம் மீது குண்டர் சட்டம் போட்டதாக இருக்கட்டும், பெருவெள்ள பாதிப்பாக இருக்கட்டும், எந்த விஷயத்துக்குமே எந்த ஒரு குரலும் கொடுக்காம திமுகவுக்கு அடிமை சாஸ்திரம் எழுதி கொடுத்ததை போலவே வந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கட்சிகள் போய் கொண்டிருக்கக்கூடிய சூழலை மாற்றுவதற்கு இன்றைக்கி வந்து விஜய் அவர்கள் ஒரு பெரிய முன்னெடுப்பு. இன்னும் பார்த்தீங்கன்னா அந்த கொடி அறிமுகப்படுத்திய போது அவர் கண் கலங்கிய விஷயம் இருக்குல்ல, அதாவது இத்தனை ஆண்டு காலமாக வந்து மிகப்பெரிய ஒரு போராட்டத்திற்கு பிறகு இந்த விஷயத்தை வந்து பல ஆண்டு காலம் திட்டமிட்டு இன்றைக்கி வெளியில் வந்திருக்கு. அதற்கு எவ்வளோ எதிர்ப்பு எதிர்வினை ஆற்றி கொண்டிருந்த பொழுது ஒரு தாய் தன் குழந்தையை வந்து கருவில் சுமந்து பிரசவித்த பொழுது எப்படி ஒரு ஆனந்த கண்ணீர் வருமோ அந்த ஆனந்த கண்ணீர் தான் இன்றைக்கி நம்ம பார்த்தோம். ஸோ இந்த ஆனந்த கண்ணீருக்கு பின்னாடி வந்து எத்தனை பேருக்கு ரத்த கண்ணீர் வரப்போகிறதுன்றதை நம்ம இதுக்கு மேலே தான் பார்க்கணும். ஏன்னாக்கா இந்த கொடி இந்த கொடியை வந்து டீகோட் பண்ணுற விஷயம் வந்து பல விஷயம் இருக்குது. ஆனால் அந்த கொடி டீகோடு பண்ண கொஞ்ச நேரத்திலே வந்து இப்போ ஒருத்தனை கிளறி இப்படி கிளப்பி விட்ருக்காங்க இல்லை.
இது எங்களுடைய கட்சியினுடைய சின்னம் இருக்கக்கூடிய ஒரு கொடியாக இருக்குது, அதை ரெப்ளிகேட் பண்ணியிருக்கீங்க நீங்கள் அப்படிங்கிற மாதிரியான ஒரு புகாரும் இப்போ வந்திருக்கு. அது குறித்து கம்ப்ளைண்ட்டும் வந்து ரெஜிஸ்டர் பண்ண போகிறதாகவும் சொல்லியிருக்காங்க.
அறிவுக்கும் அவர்களுக்கும் எந்த அளவுக்கு சம்பந்தம் இருக்குன்றதை இனிமேட்டு தான் புரிஞ்சுக்க முடியும். ஏன்னாக்கா யானைக்கு என்னமோ இவங்க தான் காப்பிரைட்ஸ் வாங்கி வச்சிருக்க மாதிரியும் இந்த சின்னத்தை யாருமே யூஸ் பண்ணவே கூடாதுன்ற மாதிரி இவங்க ஒரு விஷயம் பேசுறது ஒரு விஷயம் இருக்குல்ல, அது முட்டாள்தனத்தின் உச்சம். அவர்கள் கொடியில் இருப்பது, அவர்கள் கொடியில் இருக்கக்கூடிய நிறம் என்ன நிறம், அந்த யானை என்ன நிறத்தில் வடிவமைக்கப்பட்டிருக்குது, அது ஒரு யானை, இதில் ரெண்டு யானைகள் போர்க்களத்தில் எப்படி திமிரி கொண்டு நிற்குமோ அதுபோல் நிற்கக்கூடிய ஒரு காட்சி. சென்டரில் பார்த்தீங்கன்னா வாகை மலர், அதை சுற்றிய நட்சத்திரங்கள், அதோடைய கலர் காம்பினேஷன் இல்லை, கலர் காம்பினேஷன் டோட்டலாகவே உங்களுக்கு வேறு வேறு மஞ்சளும் சிவப்பும் கருஞ்சிவப்பும் சேர்ந்த ஒரு நிறத்தை கொண்டிருக்கும் பொழுது இதை வந்து என்ன சொல்கிறது, ஆம்ஸ்ட்ராங் இறப்புக்காக இங்கு ஆளக்கூடிய கட்சிக்கிட்ட வந்து நீங்களால் வந்து சண்டை செய்வதற்கு உங்களுக்கு திராணி இல்லாமல் இன்றைக்கி வந்து உங்களை நீங்கள் அடையாளப்படுத்திக் கொள்ளணும். சமூகத்தில் நானும் இப்படி ஒருத்தன் இருக்கிறேன்னு கவனிப்பா. ஏன்னா அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் இருக்கக்கூடிய அந்த ஒரு இமேஜ் வந்து இப்போ இருக்கக்கூடிய நபர்கள் கிடையாது.
சார், இப்போ இந்த மாதிரியான தருணங்களில் விஜய் வெளியிட்ட அந்த பாடலில் இருக்கக்கூடிய வரிகள் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமாக பார்க்கப்பட்டது. நான் முன்னாடி கேள்வியில் வந்து குறிப்பிட்டிருந்தேன். அதில் அரசனை கேட்க கேள்வி கேட்கக்கூடிய தளபதியோடைய காலமடி அப்படிங்கிற ஒரு வார்த்தை ஒன்று வருது. அதன் பிறகு வந்து ஏதாவது ஒரு பிரச்சனைனா தூரமாக நின்று பார்க்குறவங்க கிடையாது, தோள் மேலே கையை போட்டு வந்து அந்த பிரச்சனையை ஃபேஸ் பண்ணுற ஒரு தலைவன் அப்படின்ற மாதிரிலாம் வருது. இதெல்லாம் டைரெக்டாகவே ஏதோ ஒரு கட்சிக்கு ஏதோ ஒரு மெசேஜ் சொல்கிற மாதிரியே இருக்கே சார்.
தமிழன் கொடி பறக்குது, தலைவன் யுகம் பிறக்குது, மூன்றெழுத்து மந்திரத்தை மீண்டும் காலம் ஒலிக்குது. மூன்றெழுத்து மந்திரம்னா உங்களுக்கு ஆபீஸில் எல்லாருமே சொல்வது எம்ஜிஆர்னு சொல்கிறாங்க. ஆனால் மூன்றெழுத்து முன்னோர் மந்திரம் யாருன்னா அண்ணா. ஒரு பக்கம்
அண்ணாவிலிருந்து தான் தொடக்கமே.
அண்ணா, அண்ணாவுக்கு பிறகு எம்ஜிஆர், எம்ஜிஆருக்கு பிறகு இப்படி ஒரு தலைவன் இங்கே தமிழ்நாட்டில் இல்லை, இப்போ தளபதி வருகிறார்ன்றதை பறைசாற்றுற வகையில் ஒன்று செய்கிறாங்க. சிறுசும் பெருசும் ரசிக்குது, சிங்க பெண்கள் சிரிக்குது, இந்த வரிகள் இருக்கு இல்லையா? இது வந்து பெண்களை வந்து அவங்க வந்து சொல்லும் பொழுதே வந்து சிங்க பெண்கள்ன்ற ஒரு வார்த்தையை பயன்படுத்துகிறாங்க. இன்றைக்கி சமூகத்தில் பெண் பிள்ளைகளுக்கு எவ்வளோ ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்கு, பாலியல் ரீதியான தொந்தரவுகள் எவ்வளோ போயிருக்கணும் பொழுது இவர்கள் எப்படி அடையாளப்படுத்துகிறாங்க? அந்த பாடலில் இப்படி ஒரு விஷயத்தை அடையாளப்படுத்திட்டு உறுதிமொழி ஒன்றே தரல.
ஏன்னா இந்த விஷயத்தை சொல்லும் போது அதை இன்டர்கனெக்ட் பண்ணால் தான் புரியும். உறுதிமொழி ஏற்கும் பொழுது விஜய் அவர்கள் நெஞ்சில் கை வச்சு உறுதிமொழி ஏற்கணும்னு சொல்லி வச்சார். ஸோ உதட்டளவில் உறுதிமொழி ஏற்று விட்டு இங்கே வந்து எல்லாத்தையும் உதுத்துட்டு சுற்றுறாங்க, வெக்கம் மானம் இல்லத்தில் அந்த மாதிரி இல்லாமல் உள்ளபூர்வமாக நீங்கள் உறுதிமொழி எடுப்பது மட்டுமில்லாக சொல்லும் போதே தனிநபராக இந்த உறுதிமொழி ஏற்கிறேன்னு ஏற்றுக்குங்க, கட்சிக்காக இல்லாமல் நீங்கள் ஒவ்வொரு மனுஷனும் இப்படி திருந்தணுன்றதில் அங்கே சொல்லப்பட்ட வார்த்தை இந்த சாதி, இந்த சமூகம், இந்த பாலினம் அப்படின்ற பாகுபாடு இல்லாமல். அப்போ பாலினம்னு கொண்டு வரும் பொழுதே உங்களுக்கு எல்லாத்தையும் கொண்டு வராங்க. எல்லா தரப்பட்ட பாலினம், குறிப்பாக திருநங்கைகள் எல்லோருக்கும் கண்ணியம் கொடுக்கணுன்ற ஒரு வார்த்தையை பறைசாரிட்டு பிறந்த ஊர் மொழி எல்லாத்தையும் தாண்டி ஒரு சமத்துவத்தை நிலைநாட்ட வேண்டும். அப்போ ஒரு பக்கம் பெண்களையும் மாற்று பாலினத்தவர்களையும் கண்ணியப்படுத்தக்கூடிய ஒரு வகையாக இருக்கிறது. இப்போ நீங்கள் சொன்ன அந்த வரிக்கு வருவோம். தூரம் நின்று பார்க்கும் தலைவன் காலம் மாறுது, தோளில் வந்து கையை போடும் தலைவன் கொடி ஏறுது, அரசரை கேள்வி கேட்கும் தளபதி காலமடி, அன்னைக்கே சொன்னோமே இது ஆள போகிற தமிழன் கொடி. இப்போ தூரம் நின்று பார்க்கும் தலைவன் காலம் மாறுதுனாக்கா பிரச்சனையை நின்று தூரம் பார்க்கறதெல்லாம் கிடையாது, பிரச்சனை பண்ணுறதே அவங்க தான். ஒரு விஷயம் புரிஞ்சுங்களா? ஏன்னா உரிமை மீட்பு மாநாடுன்னு நடத்துனாங்க, ஞாபகம் இருக்கா? அந்த மாநாடு சொன்னால் டக்குன்னு யாருக்கும் தெரியாது. திமுக இளைஞரணி மாநாடுல உரிமை மீட்பு மாநாடுன்ட்டு ஒட்டுமொத்த உரிமையும் தொலைத்து விட்டு தொலை அலைகிறது நம்ம. ஆனால் இவங்க அந்த மாதிரி ஒரு மாநாடு நடத்துவாங்க. இதை தாண்டி தூரம் நின்று பார்க்கும் தலைவன் எதை டீகோட்னாக்கா, மோடி அவர்கள் இருக்கார்ல, குழந்தைகளை தொட்டு கூட பேசாமல் கம்பி வேலிக்கு அந்த புறம் நின்று எப்படி விளையாட்டு காமிச்சார், கரெக்டுங்களா? ஒரு செருப்பு தைக்கிற இடத்துக்கு கடைக்கு போனேன்னு சொல்லிட்டு செட்டு போட்டு வச்சு செருப்பு தைக்கிற இடத்துக்கு போனாங்க. பள்ளி மாணவ பிள்ளை கூட இன்ட்ராக்ட் பண்ணுற மாதிரி அதுக்கும் செட்டு போட்டு எல்லாமே போட்டாங்க. கடைசியில் என்ன பெரிய தப்பு என்ன தெரியுமா, ஜன்னல் இருக்க மாதிரி வரைஞ்சி விட்டானுங்க. ரொம்ப மக்களை விட்டு வெகு தூரம் விலகி நிற்கக்கூடிய இடத்தில் நான் உங்கள் தோள் மீது கை போட்டு ஒரு அண்ணனாக ஒரு தலைவனாக உங்களோடு இருக்க போகிறேன், அந்த காலம் வந்து விட்டதுன்ற ஒரு விஷயத்தை பறைசாற்றுறாங்க. அது கூட அவர் சொல்கிறது என்னன்னாக்கா, அரசியல் கேள்வி கேட்கும் தளபதியின் காலமடி. அப்போ இனிமேட்டு இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளை சமரசமின்றி கேள்வி கேட்போம். ஏற்கனவே நீட்டுக்கு கேட்டோம், இந்த பக்கம் கள்ளச்சாராயத்தை குறித்து நம்ம கேட்டோம். அது ஸோ அன்னைக்கே சொன்னோமே ஆள போகிறான் தமிழன் கொடி. அப்போ அன்னைக்கே வந்து சொன்னோம்னாக்கா என்னையிலேருந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க? நீங்கள் தலைவா படமாக இருக்கட்டும், அதுக்கு அடுத்தடுத்து வந்த படமாக இருக்கட்டும், வந்து அவர் அன்னைக்கு இருந்த சொல்கிற விஷயத்திற்கு மாறி மாறி நீங்கள் கொடுத்த நெருக்கடிக்கு ஒரு முற்றுப்புள்ளி. இன்றைக்கு இந்த தமிழ்நாட்டிற்கு விஜய் அறிமுகப்படுத்திய, தளபதி அறிமுகப்படுத்திய கொடி என்பது தமிழ்நாட்டை கடந்து உலகத்தில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த தமிழ் சொந்தங்களை இணைக்கக்கூடிய தொப்புள் கொடியாக அது இருக்கிறது பொழுது அது மிகப்பெரிய ஒரு வரவேற்பப்படுது. இன்றைக்கி இது கூடவே ஒரு முட்டாள்தனம் ஒன்று நிகழ்த்தப்பட்டிருக்கு திமுக சார்பாக. என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? இந்த கொடி அறிமுகப்படுத்தக்கூடிய அதே நேரத்தில் இந்த விஷயத்தை நீங்கள் பாருங்கள். நானாக சொன்னால் கூட நீங்கள் எந்த அளவுக்கு நம்புவீங்கன்னு தெரியல, உங்களை காட்சியாகவே காட்டுறேன், நீங்கள் பாருங்கள். இப்போ நீங்கள் உதயநிதி அவர்கள் வந்து விஜய் கொடியேற்ற அதே நேரத்தில் வந்து உதயநிதி வந்து அவர்களுடைய கொடியை பிடிச்சிட்டு இருக்க மாதிரி டிஎம்கே ஐடி விங்கில் போட்டாங்க. கடுமையான எதிர்வினை. இன்னொன்று நீங்கள் சொல்ல போனீங்கன்னாக்கா, விஜய் கட்சியை சார்ந்த பொறுப்பாளர்கள் பல பேர் வந்து அதை ரீட்வீட் பண்ணி அந்த பயம் இருக்கட்டும், தளபதி கொடி வந்தோடனே உங்கள் கொடியை கொண்டு வந்து நீட்டுறீங்களான்னு சொல்லிட்டு போட்டாங்க. கடுமையான விவாத பொருளாக மாறினோடனே இப்போ பாருங்கள், பயந்துக்கிட்டு டெலீட் பண்ணியிருக்காங்க.
ம்.
இப்போ பாருங்கள் என்னென்னு வருது,
The post is deleted.
Deleted. நீங்கள் காலங்காலமாக இருக்கக்கூடிய கட்சின்னு சொல்கிறீங்க. ம் நீங்கள் கிட்டத்தட்ட ஐம்பது ஆண்டு காலம், அறுபது ஆண்டு காலம், எழுபது ஆண்டு காலம் நாங்கள் இருக்கிறோம்ன்றீங்க.
ம் ம்
நீங்கள் தான் விழுதுகள்ன்றீங்க, எங்களை யாரும் அசைக்க முடியாதுன்னு சொல்லக்கூடிய நீங்கள் இன்றைக்கி விஜய் கொடி அறிமுகப்படுத்துகிறோன்னு பதறிக்கிட்டு உதயநிதியோட போஸ்ட்டை வச்சு நீங்கள் போடுறீங்கனாக்கா, விஜய் அதான் உதயநிதி ஒருபோதும் விஜய்க்கு இணையாக முடியாது. ஏன்னா உதயநிதி அவர்கள் யாரோ ஆரம்பித்த கட்சியில் வழி வழியாக வந்து உங்கள் தாத்தா, உங்கள் அப்பா, அதுக்கப்புறம் நீங்கள் ஆக்கிரமிச்சுக்கிட்டு அவங்க உட்காந்துக்கிட்டு வழி வழியாக அப்படியே எல்லாத்தையும் மன்னன் மாமன்னன்னு சொல்ல வச்சுட்டு இருக்கீங்க.
ம்
ஆனால் தளபதி விஜய் அவர்கள் புதிதாக ஒரு பாதை போட்டு, புதிதாக ஒரு சித்தாந்தம், ஒரு கோட்பாட்டோடு வந்து ஒரு புதிய கொடியோட பெரிய தொண்டர் பலத்தோடு உள்ளே வரார். கிட்டத்தட்ட எம்ஜிஆரை விட அதிகமான ஒரு மாஸ் ஐக்கான் யாருன்னா விஜய். ஏன்னா அன்றைக்கி இருந்த பாப்புலேஷன் வேறு, இன்றைக்கி இருக்கக்கூடிய பாப்புலேஷன் வேறு. ஆறுலேருந்து அறுபது வரைக்கும் வசீகரமாக வச்சிருக்கிறாரு. அப்படின்னும் பொழுது எம்ஜிஆர் செட்டில் இருந்து எல்லாருமே சீனியர் மோஸ்ட், இப்போ பல பேர் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இன்றைக்கி இவ்வளோ பெரிய யங்ஸ்டர்ஸை கையில் வைக்கக்கூடிய விஜய் அவர்கள் இந்த கொடியை அறிமுகப்படுத்தி வந்துட்ட உடனே பயம் வந்துருச்சு. உடனே இவங்க எப்படி சித்தரிக்கிறாங்கன்னா போட்டிக்கு உதயநிதியை கொண்டு வர மாதிரி. நான் என்ன சொல்கிறேன், நீ உண்மையாலுமே விஜய்க்கு போட்டி உதயநிதினாக்கா முதல்ல நீ ஒரு தனி கட்சி ஆரம்பி. உங்கள்கிட்ட தான் இவ்வளோ இவ்வளோ செல்வம் இருக்குல்ல, இவ்வளோ பணம் இருக்குல்ல, இவ்வளோ பணம் இருக்குது, புகழ் இருக்குது, பேர் இருக்குது, தனி கட்சி ஆரம்பித்து எங்கள் தனியாக வந்து நின்று எதிர்த்து விஜயை களம் கண்டுட்டு அப்புறம் வாங்க. உங்களால் அதை செய்ய முடியாதுன்னும் பொழுது இப்படி ஒரு வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்காங்கன்னும் பொழுது இதாண்டா திராவிட மாடல். புரிஞ்சுச்சா உங்களுக்கு?
ஆனால் இந்த சமயத்தில் விஜய் வந்து ஒரு கொள்கை ஒன்று உருவாக்கி அதன் மூலமாக இப்போ கட்சி ஆரம்பித்து தனக்கான தொண்டர்களை வந்து சேர்த்து இப்போ உள்ளே வராரு அப்படின்றோம்ல சார். இந்த இடத்துல ஒரு நெருடல் இருக்கே சார். என்ன அப்படின்னா, புதிய கொள்கை அப்படின்னு சொல்லும்போது ஏதாவது ஒன்று வித்தியாசமாக இருக்கணும், ஏதாவது ஒன்று தனித்துவமாக இருக்கணும். குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா இப்போ பாஜகவை எடுத்துக்கிட்டோம்னா அவங்களுக்குன்னு ஒரு சித்தாந்தம் இருக்குது, திமுகவை எடுத்துக்கிட்டோம்னா திமுகவுக்குன்னு ஒரு சித்தாந்தம் இருக்குது, அவ்வளோ ஏன் நாம் தமிழருக்கு தமிழ் தேசியம் அப்படிங்கிற ஒரு சித்தாந்தம் இருக்குது. ஆனால் விஜய் அவர்கள் தேசியமும் பேசுகிறாரு, மாநில சுயாட்சியும் பேசுகிறாரு, அதன் பிறகு மக்கள் நலனையும் பேசுகிறாரு. இதில் எல்லா எல்லா கட்சிகளும் ஆல்ரெடி அதானே பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ இவர் என்ன புதுசாக பண்ண போகிறாரு அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கே.
தமிழ்நாட்டில் இது வரைக்கும் யாருமே செய்யாத ஒரு சித்தாந்தத்தை கொடியின் மூலமாக முதல்ல பறைசாற்றிருக்காரு. ஏன்னா தமிழர் மரபை மறந்து போய்விட்டார்கள். தமிழருடைய மரபு இங்கே என்ன மாதிரி இருந்தது, எந்த மாதிரியான குணம் இருந்தது, இங்கே எப்படியாக சோழர்கள் போர் கொண்டாங்க, அந்த போரில் பயன்படுத்தக்கூடிய யானையை இது வரைக்கும் வந்து எந்த தமிழ்நாட்டை சார்ந்த கட்சி இது வரைக்கும் பயன்படுத்தியிருக்கு, யார் நினைவு கூட்டினது, இவர் தான் நினைவு கூட்டினார். இன்னும் சொல்ல போனேன்னா எனக்கு இன்றைக்கி இருக்கக்கூடிய யங்ஸ்டர்ஸ்க்கு சீனியர் மோஸ்ட்டு தெரிஞ்சிருக்கலாம், யங்ஸ்டர்ஸ் யாருக்குமே வாகை மலர்னு ஒரு மலர் இருக்குது. அந்த மலர் வந்து இது போரில் வெற்றி கொண்டு வந்த பிறகு சூடப்பட்டது. இன்னும் சொல்லப்போனால் பதினாறு முறை போர் செய்தவர்களுக்கு சூடப்பட்ட மலர் வாகை மலர். வெற்றி வாகை சூடிவான்னு சொல்லுவாங்கல்ல, அப்படியாப்பட்ட மலரை நினைவூட்டி அப்போ அதோ தமிழர் மரபு சார்ந்து நான் வரேன், தமிழர் இனம் சார்ந்து வரேன், தமிழர் கலாச்சாரம் சார்ந்து வரேன். ஏன்னா இன்றைக்கு இங்கே இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாருமே கலாச்சாரம், இனம், மொழி எல்லாம் மறந்து எந்த அளவுக்கு மாறி போயிருக்குன்னா, ஒரே ஒரு சொல் சொல்கிறேனே, இந்த சொல்லை தமிழ்நாட்டில் ஒருத்தனாவது மாற்றி பயன்படுத்தலாம் நீங்கள் சொல்லிருங்க பார்ப்போம், நேர்காணல முடிச்சுக்கலாம். கடையில் போனவொடனே என்ன சொல்லுவாங்க? ஆப் பாயில் வேணும்னு கேட்பாங்க. தமிழ் சொல்லா? ஆப் பாயிலுக்கு தமிழ் சொல்லணும் டக்குன்னு சொல்லுங்க பார்ப்போம், என்னன்னு சொல்லுவீங்க?
அறவேக்காடு முட்டை.
இப்படி நீங்கள் என்னைக்காவது போய் கேட்டிருக்கீங்களா? இப்போது எந்த அளவுக்கு எல்லாமே மாறி போயிருக்கு. இப்போ நினைவூட்ட வேண்டிய கடமையும் பொறுப்பும் இருக்கணும் பொழுது வாகை மலரிலிருந்து போர் செஞ்ச யானையிலிருந்து இங்கே குதிரைப்படைன்னு ஒன்று இருந்ததை பறைசாற்றுவதற்கான தான் குதிரையில் அவர் வந்த மாதிரியும் இங்கே இருக்கக்கூடிய கொடுங்கோல் ஆட்சியாளர்கள் மக்களை கொன்றுகிட்டு இருப்பதை நாங்கள் அவர்களிடமிருந்து இவர்களை மீட்ட போவதுதான் சித்தாந்தம். அதாவது இங்கே கொடுங்கோல் ஆட்சி தொடர்கதையாக நடந்து கொண்டு இருப்பதற்கான உதாரணம், இங்கிருந்த மலைகளை காணோம், முப்போகம் விளைஞ்ச வந்து பூமியில் வந்து ஆறுகளை காணோம், குளங்களை காணோம், ஏரிகளை காணோம், விவசாயம் அழிஞ்சு போச்சு. இங்கே இருக்கக்கூடிய சாதிய பாகுபாடு ஓடிக்கிட்டே ஒரு பக்கம் இருக்குது, சாராயம் ஒரு பக்கம் ஓடிக்கிட்டே இருக்குது. சமூகத்தை பாதுகாக்க வேண்டிய நபர்களே இன்றைக்கு சமூகத்தில் இருக்கக்கூடிய பெரிய அவலக்கேடாக மாறிக்கிட்டு இருக்கிறாங்க. இன்றைக்கி இருக்கக்கூடிய முறை எப்படி போச்சுனாக்கா, ஒரு காலத்தில் வந்து வயது வந்த பெண் பிள்ளையே சீக்கிரம் வீட்டுக்கு வாமான்னு சொன்ன காலம் போய் வயது முதிர்ந்த பெண்களுக்கும் பாதுகாப்பு இல்லை, பச்சை குழந்தைகளுக்கும் பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழல் போய்கிட்டு இருக்கு. சுதந்திரம் பெற்று எழுபத்தி எட்டு ஆண்டுகள் முடிந்த பிறகும் இன்றைக்கும் இந்த அவலம் தொடர்ந்து கொண்டே இருக்குனாக்கா, இதை தாண்டி இன்னமும் ஆயிரம் ரூபாய் உங்களிடமிருந்து வாங்கக்கூடிய நிலைமையில தான் நீங்கள் அந்த மக்களை வச்சுருக்கீங்க. நம்மொழுது ஓட்டு போடுவதற்கு ரஜினிகாந்துக்கு ரஜினிகாந்துக்கு போயிட்டு நீங்கள் ஓட்டு போடும்பொழுது ஓட்டு போடுறதுக்கு முன்னாடி ஐயா உங்களுக்கு ரெண்டாயிரம் ரூபா தரேன் ஒரு ஓட்டுக்கு, ஐயாயிரம் தரேன் ஓட்டு போடுங்கன்னு சொன்னால் என்ன சொல்லுவார்? செருப்பு பிஞ்சு போயிடும், வெளியே போடான்னு வரல. ஏன் ரஜினிகாந்த் காசு வாங்க மாட்டார்? காசு வாங்குவாரா? ஏன் வாங்க மாட்டார்?
ஏன்னா அவர்கிட்ட இருக்கு.
பொருளாதார ரீதியாக மேம்பட்டாச்சு. அப்போ பொருளாதார ரீதியாக ஒருத்தன் மேம்பட்டுட்டா ஓட்டுக்கு காசு வாங்க மாட்டான். அப்போ அந்த கஷ்டத்தில் வந்து நம்மள்ட்ட பாலில் சத்தியம் வாங்க முடியாது, கற்பூரத்தில் சத்தியம் வாங்க முடியாது, அவன் நமக்கு அடிமையாக வச்சிருக்க முடியாது. அவன் ஒரு பக்கம் தெளிவான சிந்தனையும் சித்தாந்தமும் இருக்கக்கூடாதுனாக்கா அவன் வந்து குடிக்க வச்சுக்கிட்டே இருக்கணும். குடித்தா தான் அந்த சித்தாந்தத்தை மறப்பான். இல்லாட்டி தற்சார்பு முறையை ஒருத்தன் கற்றுக்க ஆரம்பிச்சிட்டானா, தற்சார்பு முறைன்றது நம்மளே ஒவ்வொரு விஷயத்தையும் செய்ய ஆரம்பிக்கும். தற்சார்பு முறை ஒன்றும் இல்லை, ஒரு வீட்டுக்கு தேவையான மின்சாரத்தை நம்மளே உற்பத்தி பண்ணுவது. வரக்கூடிய காற்றின் மூலம் மொட்டை மாடியோ பால்கனிலையோ இந்த சின்ன சின்ன ஃபேனை வச்சு கரண்ட் உற்பத்தி பண்ணிட்டோம்னா நம்மளுக்கு தேவையானதை நம்மளே செஞ்சுட்டோம், அரசாங்கத்தில் போய் நிற்க மாட்டோம். நின்றுக்கிட்டு அவன் அதை வச்சு வணிகம் செய்ய முடியாது. இன்றைக்கி மாதந்தோறும் கரண்ட் யூனிட் எடுக்கிறோம், அதை எடுக்கிறோம், இதை எடுக்கிறோம்னு சொல்லிட்டு ஆயிரம் ரூபாய் பில்லு கட்டுற இடத்துல பத்தாயிரம் ரூபாய் மாற்றி வச்சிருக்காங்களே, இந்த ஒரு அரசியல் நிகழாது அப்படின்றதுக்காக மக்களை மடமாற்றக்கூடிய வேலை செய்துக்கிட்டு இருக்க இந்த நபர்களிடமிருந்து காப்பாற்றுவதற்காகவும் இதுவரைக்கும் அரசியலில் ரவுடிகள் இந்த மாதிரி வராங்க, அந்த மாதிரி ஒரு கட்சியில் வந்து ரவுடிகளாக சேர்றாங்கன்னு ஒரு குற்றச்சாட்டு இருந்துச்சு. ஒன்றுமே இல்லாமல் ஜீரோவில் இருந்த ஒரு ஆள் கட்சிக்கு வந்த பிறகு இன்றைக்கி ஐம்பது காலேஜ் வச்சிருக்கிறாப்புல, ஸ்கூல் வச்சிருக்கிறாப்புல. அப்போ இந்த மாதிரி நபர்களை இன்றைக்கி விஜய் என்ன சொல்கிறாருன்னா, மாணவ பிள்ளைகளை என்ன சொல்கிறாருன்னா, அரசியல் பழகு, அரசியலை கற்றுக்கொள், அந்த அரசியலுக்குள்ளே நீங்கள் வந்து பயணம் பண்ணுங்கள், உங்களுக்கு பக்கபலமாக அண்ணன் நான் நிற்கிறேன். சாதிய பாகுபாடால் வெட்டப்பட்ட அந்த சின்னதுரை என்ற பையன் பக்கத்தில் உட்கார்ந்ததும், இனி சாதிய பாகுபாடை ஒழிக்க போகிறேன்னு சொன்னதும், திருநங்கை பக்கத்தில் உட்கார்ந்ததும் உங்களுக்கும் நாங்கள் பக்கபலமாக இருப்பேன்னு சொன்னதான், பாலினத்தவர் எல்லா பாலினத்தவருக்கும் நீங்கள் ஒன்றாக பாருங்கன்னு உறுதிமொழி ஏற்றதும். அப்போது ஒரு பெரிய ஒரு சமூகத்தில் நடந்த அவலங்கள் தொடர்கதையாக தொடர்ந்து கொண்டே போவதை தவிர யாரும் முற்றுப்புள்ளி வைக்க விரும்பவில்லை. வைக்கிறேன்னு சொல்லிட்டு வந்த கட்சி எல்லாமே பார்த்தீங்கன்னா அங்கே போய் முத்தம் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. பொழுது இதை மாற்றுவதுதான் அவருடைய சித்தாந்தம். இதுதான் அவருடைய சித்தாந்தம். இந்த சித்தாந்தத்தை புரிந்து கொள்ளாமல் மற்ற முட்டாள்தனமாக புரோக்கர்களாக செயல்படக்கூடிய நபர்கள்லாம் இன்றைக்கி பயங்கரமாக பேசிகிட்டு இருக்கிறாங்க. பொழுது இந்த அரசியல் எப்படின்னாக்கா, நாளைக்கு விஜய் அவர்கள் மக்களை நோக்கி போவார்ல, அடுத்து நடைபயணம்னு சொல்லியிருக்கிறாங்க. சார், நீங்கள் விஜய் அவர்களுடைய படம் இன்றைக்கி ஆறாயிரம் ஸ்க்ரீனில் வெளியில் வரப்போகுதுன்றாங்க. காசு கொடுத்து லட்ச லட்சமாக ஸ்க்ரீனில் பார்க்குறதுக்கு அவ்வளோ பேர் போய் என்டர்டெயின்மெண்ட் பண்ணுறதுக்காக போகிறாங்க. இதை தாண்டி விஜய் அவர்கள் இந்த கள்ளச்சாராயம் இறப்புக்கு போன பொழுது லட்சக்கணக்கில் மக்கள் க்ரௌடு கூடினாங்க. இப்போது இது எல்லாமே விஜயே பார்க்கணுன்ற ஒரு ஆர்வம். நாளைக்கு விஜய் மாநாடுன்னு சொல்லிட்டு ஒன்று முடிச்சுட்டு மக்களை பார்க்க நடைபயணமாக வராருன்னும் பொழுது இந்த கட்சி அந்த கட்சின்லாம் அவங்களுக்கு தேவையில்லை. விஜய் ஒரு ஐக்கானாக இருக்கிறாப்புல அவரை பார்க்கணும், ஒரு நடிகரை பார்க்கணுன்ற அந்த ஒரு வசீகர ஈர்ப்புக்காக வருவாங்க. அப்படி வரக்கூடிய இடத்தில் விஜய் என்ன ஒரு மேஜிக் பண்ணுனாக்கா சித்தாந்தத்தை சொல்லணும். சித்தாந்தத்தை பேசி கோட்பாடு பேசி இந்த சமூகம் எந்த அளவுக்கு சீர்கெட்டிருக்கு, எப்படி உங்களை பணம் கொடுத்து எப்படி முடக்கி வச்சிருக்காங்கன்றதை பேசி தன்வசப்படுத்தக்கூடிய வசீகரத்தை முக வசீகரத்திலேருந்து சொல் வசீகரத்துக்கு மாற்றினான்னாக்கா மிகப்பெரிய ஐக்கான். நாளைக்கு விஜய் அவர்கள் என்ன செய்யணும்னாக்கா ஈஸியாக இந்த முறை தெளிவான ஒரு அரசியல் நகர்வு நகர்த்தி உங்களுக்கு வீழ்த்தப்பட வேண்டியது சமூகத்தில் பேராபத்து யார் அப்படின்ற விஷயத்தை வந்து மக்கள்கிட்ட எடுத்து வைக்கணும்னாக்கா, எங்களுக்கு சித்தாந்த ரீதியாக பிஜேபி எதிரின்னு சொன்னது திமுக, கரெக்டுங்களா? சித்தாந்த ரீதியாக கோட்பாடு ரீதியாக பிஜேபி எங்களுக்கு எதிரி, நான் ஒருபோதும் வந்து பிஜேபியுடன் கூட்டணி வைக்க மாட்டேன்னு சொன்னாங்க. இன்னும் சொல்ல போனாக்கா பிஜேபி என்ற ஒரு அரசாங்கம் வந்து எங்களை வந்து நிர்வாணப்படுத்தியது, தமிழ் மண்ணுக்கு மட்டும் கிடையாது இந்தியாவுக்கே பேராபத்து, பெண்களை நிர்வாணப்படுத்தியது, அவர்களுக்கு வந்து உணவு கலாச்சாரத்தில் கை வச்சது, உடை கலாச்சாரத்தில் கை வச்சது, வலுப வழிபாட்டு முறையில் கை வச்சது, ஒரே நாள் காசு இல்லாதுன்னு சொன்னது, இதை தாண்டி பெரும் முதலாளி அம்பானி அதானிக்காக தான் மோடி இருக்கிறான்னு சொல்லிட்டு அந்த சித்தாந்தத்தோடு இன்றைக்கி கைகோர்த்து நீங்கள் கூட்டில் உட்காந்துருக்கீங்க பொழுது உங்களுக்கு தேவை உங்களுக்கு ஆட்சியை காப்பாற்றணும், உங்கள் மகனை காப்பாற்றணும்னாக்கா நீங்கள் என்ன வேணால் காம்ப்ரமைஸ் ஆகி யார் கூட வேணால் எப்படி வேணால் போவேன்னு சொல்லக்கூடிய நீங்கள் இந்த தமிழ் மண்ணுக்கு பேராபத்தா இல்லையா? அப்போ மோஸ்ட் டேஞ்சரஸ் பார்ட்டி எதுனாக்கா டிஎம்கே, பிஜேபியை விட மோசமான. அப்போ இவர்கள் எதுக்காகவும் என்ன வேணாலும் செய்வார்கள் பொழுது இவர்களை காப்பாற்ற வேண்டிய கடமையும் பொறுப்பும் ஒரு மூணு மாதம் சம்பாரிச்சா, ஒரு மூணு மாதம் படத்துக்கு அழைச்சி கொடுத்தா இரநூத்தம்பது கோடி. எங்கே அப்படி வர சொல்லுங்கள், உதயநிதியவோ வேறு யாரையாவது வர சொல்லுங்கள் பார்ப்போம். யாருமே தம்பி ரஜினிகாந்த் அப்படி வரல. எந்த நடிகனும் உச்சபட்சமாக இருக்கும்போது வரவே இல்லை. தமிழ் வரலாற்றிலே முதல் முறையாக உச்சபட்சமாக இருக்கும் பொழுது ஒருத்தர் வர்றதுன்னா எம்ஜிஆருக்கு பிறகு மிகப்பெரிய, அதாவது அந்த காலத்தில் இவ்வளோ சம்பளம்லாம் கிடையாது தம்பி. இன்றைக்கி இன்றைக்கி வாழக்கூடிய காலத்தில் இரநூத்தம்பது கோடி மூணு மாதத்துக்குன்றது எவ்வளோ பெரிய ஒரு ஒரு பணம். எல்லாத்தையும் விட்டறிஞ்சிட்டு அந்த பாடல் வரிகளே குறிப்பிட்டிருக்கிறாங்க. நீங்கள் கொடுத்ததை உங்களுக்கு திரும்பி செய்வதற்கான கடமையும் நேரமும் வந்து விட்டது, நான் வந்திருக்கிறேனாக்கா இதுதான் அவர் சித்தாந்தம். இந்த கோட்பாடை புரிந்து கொள்ளாமல் பத்தர்கள் பிறண்டு அப்படியே உளறிக்கிட்டே இருந்துச்சுனாக்கா உளறிக்கிட்டே பைத்தியம் மாதிரி சுத்தட்டும்.
எஸ்எஸ்சி அவர்களும் அவருடைய மனைவி அவர்களும் இந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டு இருந்தாங்க. ரொம்பவே சந்தோஷமாக அவங்களுடைய முகங்களை பார்க்க முடிந்தது. இவங்க கிட்ட இருந்து அவர்கிட்ட ஏதாவது ஒரு மெசேஜ் போயிருக்குமா? உங்களுக்கு ஏதாவது தகவல் தெரிஞ்சதா அதை பற்றி?
நீங்கள் அதில் நம்ம பேச வேண்டியது என்னென்னா, விஜயோடைய தகப்பனாரையும் தாயாரையும் எந்த வரிசையில் உட்கார வச்சுருந்தாரு? ரெண்டாவது வரிசையில்.
ரெண்டாவது வரிசையில். ம்
விஜய் அவர்களோட முதல் வரிசையில் யார் உட்கார்ந்தோன்னா அந்த கட்சியின் தலைவராக விஜய், பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் அவர்கள், கொள்கை பரப்பு செயலாளர், துணை கொள்கை பரப்பு செயலாளர், இவங்க தான் உட்கார வச்சிருந்தாங்க. அப்போ விஜய் அந்த இடத்துல என்ன மேற்கோள் காட்டுறாருன்னா, இங்கே உறவுகளுக்கு முக்கியத்துவம் கிடையாது, வாரிசுகளுக்கு முக்கியத்துவம் கிடையாது, காலங்காலமாக என்னோடு மக்களுக்காக பணி செய்வதற்காக என் களத்தில் நின்ற என்னுடைய ரசிகர்களுக்கும் தொண்டர்களுக்குமான தலைவனாக நான் இருக்கிறேன் அப்படின்றத நான் பறைசாற்றுறாரு. அப்போது இந்த இடத்துலையும் உங்களுக்கு மெசேஜ் கிளியராக புரியுது இல்லையா? அப்போது இந்த கட்சிக்குள்ளே மாநாடுக்கு முன்பாகவே எந்த கட்சியில் இப்போ பல கட்சியிலிருந்து பல நபர்கள் வந்து விஜயோடைய கட்சியை அணுகி கொண்டே இருக்கிறார்கள். நம்ம போகலாம், நம்ம வரோம்னு சொல்லிட்டு இருக்கும் பொழுது ஏன் விஜய் வந்து அந்த கட்சி நபர்களை இன்னும் யாரும் உள்ளே சேர்க்கலைன்னா, மாநாடுக்கு முன்னாடி சேர்த்தாக்கா ஒட்டுமொத்த க்ரௌடையும் நான் கூப்பிட்டு வந்தேன், நீ கூப்பிட்டு வந்தேன், இந்த கட்சிக்காரன் கூப்பிட்டு வந்தேன், அந்த கட்சிக்காரன் உடனே இவங்க மைக் போட்டு பேசுவாங்க, என் கட்சிக்காரன் வாங்க போய் சேர்ந்துட்டான் அதனால தான் போனான்னு. அடுத்தவன் கட்சியிலேருந்து நீ ஆளை பிடிச்சி இழுத்து உன் கட்சியில் வந்து அவனை மௌனப்படுத்துறது திமுக கை வந்த கலை, கரெக்டுங்களா? இது ஏன்னா ஸ்டாலின் அடிக்கடி சொல்லுவார், எந்த கட்சி என்னை எதிர்த்தாலும் என்கிட்ட தான் வந்து நிற்கணுன்ட்டு. கடைசியாக கமலஹாசன் வரைக்கும் அங்கே தானே போனார், புரிஞ்சுங்களா? அப்போது இந்த மாதிரி இல்லாமல் மாநாடு எனக்கான மாநாடு, எனக்கும் என் தொண்டர்களுக்கும் என் மக்களுக்குமான மாநாடு, இதில் வந்து தன்னிச்சையாக என்னை நேசிக்கக்கூடிய சொந்தங்கள் வாருங்கள்னு சொல்லிட்டு நான் டேட் அனௌன்ஸ் பண்ணுறேன், இன்னும் வெற்றி நிச்சயம், நம்பிக்கையோடு இருங்கன்னு சொன்னார்ல. இப்போ இதுதான் இந்த விஷயத்தை புரிஞ்சுக்கணுன்ற நான். ம்
இப்போ இன்னும் ஒரு முன்னெடுப்பா விஜய் அவர்கள் அரசியலுக்குள்ள வந்து மிகப்பெரிய ஒரு அளவுல பேசு பொருளாகவும் மாறிட்டாரு. அப்படின்னும் போது அரசியலுக்குள்ள வந்ததுக்கு அப்புறம் இவர் ஏன் திமுக அதிமுக கூட கூட்டணி போயிட மாட்டாரு, அதை எப்படி நம்ம நம்புறது அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. இன்னொரு பக்கம் பாஜக விஜய் தன்னுடைய கூட்டணிக்குள்ள இழுக்கிறதுக்கான தூண்டிலையும் போட்டிருக்காங்க. அதை நம்ம வெளிப்படையா பார்க்க முடிஞ்சது.
என்னது என்ன துண்டில் போட்டிருக்காங்க
நாம் தமிழர் அண்ணாமலை கிட்ட விஜய் குறித்து ஒரு கேள்வி கேட்கும் போது விஜய் அவர்களும் மாமா மச்சான் அந்த உறவுல தான் இருக்காங்க, அதனால வந்து கூட்டணிக்குள்ள வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குன்ற மாதிரி சொல்லியிருந்தார்.
அந்த இடத்துல? அந்த இடத்துல ஒரு பாஸ் பண்ணி இதுக்கு ஒரு டக்குன்னு இதை முடிச்சுட்டு போயிடுவோம். ஏன்னா பிஜேபி மேட்டுறதுனால. அப்புறம் நாம் தமிழருக்கு வருவோம். பாஜக யாருக்கு தான் துண்டு போடலை? நீங்கள் பாஜக நீங்கள் எடப்பாடிக்காக கடந்து கட கடகடையாக கிடந்தீங்க, பிரதமரே வந்து காத்து கிடந்தான்னு நம்ம சொன்னோம்ல. எடப்பாடி மான தமிழனா நான் இனிமேட்டு உன் கூட கூட்டணி வைக்கிறதுல என் சிறுபான்மை நலன் பறிபோகுது, என் மக்களுக்காக பாதுகாப்பாக நிற்பேன், உனக்கு எனக்கு ஒட்டு உறவு இல்லை உறவு இல்லைன்னு சொல்லிட்டாரா? இப்போ வலுக்கட்டாயமாக வந்து அண்ணாமலைக்கு ஃபோன் போட்டு வாராஜா வா வான்னு கூப்பிட்டது யார்? திமுக. இவர்கள் தான் அந்த பக்கம் போயிருக்காங்க. இவர்களுடைய வாடகை வாயர்கள் இப்போ பேசி கொண்டிருக்கிறார்கள். தமிழ்நாட்டுக்கு தனக்குத்தானே அண்டான்னு பேர் வச்ச ஒரு ஆள் இருக்கு. அப்படி இல்லை அண்டா கொஞ்சம் குண்டா என்னடா கிராண்டா உருளுதுன்னா அந்த காணொலி உங்களுக்கு போட்டு காட்டுறேன் கேளுங்க. அதாவது நான் இதுக்கு முன்னாடி உங்களுக்கு சொன்னேன் சொல்லு ச அதாவது கொள்கை ரீதியாக நாங்கள் பெரிய எதிரி பிஜேபிக்குன்னு சொன்ன நபர்கள் ஒருபோதும் பிஜேபியோட கூட்டணி இல்லைன்னு சொன்ன நபர்கள் எப்படி இப்போ பேச வைக்கிறாங்க கேளுங்க.
தெரியும். அப்படி ஒருவேளை பாஜகவிற்கு ஏதேனும் திமுகவின் தயவு தேவைப்பட்டால் நான் உறுதியா சொல்றேன், அன்னைக்கு ஸ்டாலின் வைக்கக்கூடிய டிமாண்ட்ஸ் என்னவா இருக்கும்னு கேட்டீங்கன்னா, முதல் டிமாண்டு நீட் விலக்கா இருக்கும். அந்த மாதிரி தமிழ்நாட்டின் நன்மை சார்ந்த சில விஷயங்களை பெறுவதற்கு அது உதவுமே தவிர பாஜகவிடம் எந்த இடத்திலும் ஏமாறுவதற்கு.
நம்மளை எவ்வளோ முட்டாள் நினச்சிட்டு இருக்காங்க. சித்தாந்த ரீதியாக ஒருபோதும் கூட்டணி இல்லைன்னு சொல்லிட்டு இப்போ அவர்களுக்கு ஏதேனும் நம்மளுடைய உதவி தேவைப்பட்டுச்சுன்னா கூட்டணி வைக்கிற மாதிரி இருந்துச்சு நாங்கள் ஒரு டிமாண்ட் வைப்போம். அப்போ நீ ஏற்கனவே எவ்வளோ டிமாண்ட் வச்சுருந்தா இப்போ அங்கே போயிருப்ப. எந்த அளவுக்கு உங்கள் கட்சியை காப்பாற்ற நீங்கள் போகிறீங்க, இப்போ ஒரு விஷயம் புரியுதா? அதனால் இந்த பாஜக மேட்டர் நம்ம கிளியர் பண்ணிக்கணும். ஏன்னா அண்ணாமலை எல்லா இடத்துலையும் பிட்டை போட்டு வைப்பாப்புல, அதனால் நம்ம அதை முடிச்சிருவோம். இப்போ அடுத்து வாங்க,
இப்போ நாம் தமிழர்களுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளரான சீமான் அவர்களும் அதை தான் சொல்லியிருந்தார். என்ன இருந்தாலும் நான் அரசியலுக்கு முன்னாடி வந்தவன், தம்பி பின்னாடி வந்திருக்காரு, அவர் தான் வந்து என்னை அப்ரோச் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரியான வார்த்தைகளும் அவர் சொல்லியிருந்தார் இல்லையா? அதனால கூட்டணியில விஜய் சேரவே மாட்டார் அப்படிங்கிற ஒரு நிதர்சனமான ஒரு வார்த்தையை யார் சொல்லுவாங்க?
கூட்டணியில் முதல்ல நாங்கள் சேரவே மாட்டோம்னு விஜயே சொல்லலையே. ஏன்னா இன்றைக்கு ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க, அண்ணன் சீமான் யார் கூடயுமே சேர மாட்டேன்னு சொல்கிறாரு. அவரால் ஆட்சி அதிகாரத்திற்கு வரவே முடியல. ஒரு எம்எல்ஏ ஒரு எம்பியோ எதற்குமே வர முடியாத ஒரு சூழல் நிலவிட்டு இருக்கும் பொழுது இத்தனை ஆண்டு காலம் கூட்டணிக்கே போக மாட்டேன்னு சொன்ன அண்ணன் சீமானே நான் விஜய் அழைச்சா போவேன்னு ரெடியாக இருக்கேன்னு சொல்லிட்டாரு. ஸோ இந்த இடத்துல ஒரு கை காமிச்சு விஜயை கை காமிச்சு விஜய் வந்து இந்த கட்சி ரீதியாக விஜயோடைய கட்சியை குறை சொல்வதற்கு இங்கே எதுவுமே கிடையாது. புரிஞ்சுங்களா? அப்போ களங்கமற்ற தூய்மையாக ஒரு கட்சி புதிதாக பிறந்து வருகிறது. ஆனால் விஜய் திரும்பி கை காமிச்சு குற்றம் சொல்வதற்கு இங்கே ஆயிரம் பிரச்சனை இருக்குது. எந்த திராவிட கட்சிகளாக இருக்கட்டும் எந்த கட்சியாக இருக்கட்டும் பொழுது இப்போ விஜய் அவர்கள் முதல்ல இந்த மண்ணையும், ஏன்னா இது வந்து தம்பி அரசியல், இது இது ஏதோ சினிமா மாதிரி ஒரு ஒரு பாட்டிலேயே அப்படியே அப்படியே உழைச்சி பயங்கரமாக வர மாதிரிலாம் காட்ட முடியாது. இது அரசியல், அரசியலை அரசியலாக எதிர்கொள்ளணும். இப்போ பொது எதிரின்றது யாருன்றது ஃபஸ்ட்டு முதல் முடிவு பண்ணிக்கணும். இந்த சமூகத்திற்கு நீங்கள் ஒரே நேரத்தில் பின்னாடி நின்று நீ எதிரி நீ எதிரி நீ எதிரி நீ எதிரின்னு சொன்னாக்கா எல்லாரும் சேர்ந்து என்ன பண்ணுவாங்க, முதல்ல அவங்கள முடிச்சு விட்டுருவாங்க. அப்போது அரசியலில் இன்றைக்கி யார் அதிகப்பட்ட உச்சபட்ச பிரச்சனையாக இருக்கிறது மக்களுக்கு, சமூகத்திற்கு, இயற்கைக்கு, இங்கே இருக்க வாழக்கூடிய உயிரினங்களுக்கு, வேளாண்மைக்கு, சமூக வழிபாட்டுக்கு, குலதெய்வ முறைக்கு, இங்கே கோயில் குளத்திற்கு உள்ளே போவதற்கு, உடைக்கு, உணவுக்கு யாரெல்லாம் பிரச்சனைன்னு முதல்ல கண்டறிஞ்சோம்னா அந்த கட்சியை முதல்ல டார்கெட் பண்ணி அதை தூக்கணும். இது ஒரு செஸ்ஸு.
அப்போ அந்த கட்சி யாராக இருக்கும்னு நீங்கள் கெஸ் பண்ணுறீங்க?
இன்றைக்கி போட்டிக்கு உடனடியாக உதயநிதி ஃபோட்டோ ஏன் போட்டாங்க தெரியுதா உங்களுக்கு? அதுலேயே விஜய் அவர்கள் கூட்டணி வைக்கணும்னா வைக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. ஆனால் வைக்கிறதாக இருந்தால் இன்றைக்கு திமுக வீழ்த்த வேண்டும் என்றால் அதிமுகவோட நீங்கள் வந்து கூட்டணி வைக்கிறீங்கனாக்கா எந்த ஒரு கட்சியுமே வரலாற்றில் தம்பி எடுத்தோடனே சிஎம் வந்துட முடியாது. ஆனால் எதிர்கட்சி தலைவராக வரணும்னாக்கா அதுக்கு ஒரு மிக பலமான ஒரு கூட்டணி வேணும். அப்போ வந்து நீங்கள் அதிமுகவோட கூட்டணி வச்சுக்கிட்டு நாம் தமிழர் இருந்தால் நாம் தமிழரும், அண்ணன் திரும்ப பெரிய எதிர்ப்பில் ஒரு கடுப்பில் தான் இருக்கிறார், அவரை வேணால் அழைச்சிக்கோங்க, கண்டிப்பாக தமுமுக வந்துடும். சிறுபான்மை நலனுக்காக இவர்கள் வந்து இல்லாமல் பிஜேபியோட கை கோர்த்ததை அப்பட்டமாக பார்த்துட்டாங்க. அப்படின்னும் பொழுது அவர்களும் வந்துடுவாங்க. ஏன்னா அந்த தலைமையோட எனக்கு நெருக்கம் இருக்குது, அவங்க பல முறை என்கிட்ட பேசுகிற விஷயந்தான். அப்படி இருக்கும் பொழுது இவர்கள் அப்படியே வந்து இந்த ஒரு கூட்டணி உருவாக்கும் பொழுது ஆளும் கட்சியாக அதிமுக, எதிர்கட்சி வரிசையில் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா விஜய் அவர்கள் வந்து அமர்வதற்கான எல்லா சாத்தியக்கூறும் இருக்கும் பொழுது, அப்போது அப்படி போகும்பொழுது ஒரே ஒரு ப்ளஸ் நடக்கும்னா நீங்கள் அதிமுகவோட கூட்டணி வைக்கும் பொழுது குறைந்தபட்சமாகவும் ஐம்பதுலேருந்து எண்பது சீட்டுகள் உங்களுக்கு கொடுப்பாங்க. ஐம்பதுலேருந்து எண்பதுன்னு வரும்பொழுது நீங்கள் நின்றுட்டு பாதிக்கு பாதி
ஆனால் அதில் இரண்டாவது இடத்திற்கு தானே சார் விஜயோடைய கட்சி தள்ளப்படுது. இதில் முதன்மையாக விஜய் தான் முகமாக இருக்க போகிறாரு, தேர்தல் முகமாக tamilaga வெற்றி கழகத்திற்கு இருக்க போகிறாரு. அப்படிங்கிற பட்சத்தில் அதிமுக கூட கூட்டணி போனால் கண்டிப்பாக இரண்டாவது இடம் தானே. அவங்களுடைய அதிமுக கூட்டணியில் விஜய் அப்படி தானே வரும். விஜயோடைய கூட்டணியில் அதிமுகன்னு வராது இல்லையா?
வரட்டுமே. இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா நான் என்ன சொல்றேன்னாக்கா யதார்த்தமான ஒரு அரசியலை பேசுவோம். நம்ம வந்து விஜயோட ரசிகராக இருந்து பேசினா தான் அப்படி பேசிகிட்டு இருக்க முடியும். நம்ம ஒரு அரசியல் இல்லை, நம்ம பதினஞ்சு வருஷம் நம்ம அரசியல் இருக்கிறோம். வரலாற்றில் ஒரு கட்சி கட்சி ஆரம்பிச்சோன்னே முதல்வராக வந்து உட்காந்தாங்கன்னு சொல்லுங்கள், இல்லை வந்து இவ்வளோ பெரிய பெருமுதலைகளை தாண்டி ஒரு நபர் எடுத்தோடனே வந்து அதிகாரத்தில் உட்கார முடியுமான்னு சொல்லுங்கள், முடியாது. அப்போ அதிகாரத்தில் உட்கார வேண்டும் என்றாக்கா அதிமுகவிற்கு கட்டமைப்பு அதிகமாக இருக்கிறது.
அந்த கட்டமைப்பும் இவர்கள் இருக்கக்கூடிய விஜய்க்கு இருக்கக்கூடிய அந்த மாஸ் ஐக்கானும் அவர்களுக்கு இருக்கக்கூடிய பெரிய மிகப்பெரிய தொன்று பலமும் சேரும் பொழுது ஒரு பெரிய ஒரு மாசாக ஒரு உருவாகும், ஒரு ஓட் பேங்கிங் கன்வெர்ட் ஆகும். இதை தாண்டி சிறுபான்மை ஓட்டு மிகப்பெரிய ஓட்டு விஜய்க்கு கன்வெர்ட் ஆகும். அப்போ சிறுபான்மை ஓட்டு நீங்கள் அதில் கூட அவர் கொடியில் மென்ஷன் பண்ணிக்க அந்த ஸ்டார் வந்து பச்சை நீலம், இஸ்லாமியர்களை கவரக்கூடிய வகையில் அங்கே பச்சையும் இங்கே இருக்கக்கூடிய தலித்துகளை கவரக்கூடிய வகையில் நீலமும் அப்படின்ற ஒரு விஷயத்தை கோட் பண்ணி தான் அங்கே கொண்டு வந்திருக்கிறாங்க. அப்படி இருக்கும் பொழுது இது எப்படி பறைசாற்றுனாக்கா, இப்படி ஒரு கூட்டணி அமையும் பொழுது அதிமுக ஒரு ஒரு அறுபது எண்பது சீட்டு எனக்கு தெரிஞ்சு கொடுப்பாங்க தம்பி. அறுபதுன்னு கொடுத்தா கூட நினச்சிங்களேன், முப்பது சீட்டு ஜெயிச்சா கூட முப்பது எம்எல்ஏ. முதல் முறையாக ஒரு கட்சி ஆரம்பிச்சுன்னு முப்பது எம்எல்ஏ வராங்க, விஜயும் அதில் வந்து தலைமை பொறுப்பேற்று அவர் ஜெயிச்சு உள்ளே வராங்கன்னும் பொழுது அது பெரிய ஒரு மாசை கிரியேட் பண்ணும். இது அடுத்தடுத்து நீங்கள் அடுத்த எலெக்ஷனுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு அடுத்து வரக்கூடிய சட்டமன்ற எலெக்ஷனுக்கு நீங்கள் தனிச்சு கூட நின்று போங்க. ஏன்னா நீங்கள் ஒரு ஒரு ஓட் பேங்கிங் வாங்கிடுறீங்க, ஒரு அங்கீகாரம் பெற்ற கட்சியாக மாறுறீங்க, உங்களுக்கான இத்தனை எம்எல்ஏ வந்துட்டாங்கன்னும் பொழுது இது எப்படி வந்து பிரதிபலிக்கும் யோசிச்சு பாருங்களேன். இதை விட்டுட்டு சீமான் அண்ணன் மாதிரி நம்ம தனியாகவே நிற்கிறோம்னு சொன்னாக்கா உங்களை தோற்கடிக்கக்கூடிய வேலையில் வேறு கட்டாயத்தின் பேரில் ரெண்டு கட்சியுமே உள்ளே வந்துருமே. அப்போ அரசியலை புத்திசாலித்தனமாக அணுகி இந்த மாதிரி போகும் பொழுது விஜய் நாளைக்கு எதிர்கட்சி அந்த அரசியல் வந்து உட்கார்ந்தாருன்னா நீங்கள் எப்படி ஒரு காய் நகர்த்துனாக்கா உங்களுக்கு பிரச்சனை திமுக தான். திமுக எதிர்கட்சியாக கூட வந்துடக்கூடாதுன்றதில் நீங்கள் மூவ் பண்ணணும். அப்போ நீங்கள் எதிர்கட்சி தலைவராக வந்துட்டீங்கன்னா பெரிய அந்தஸ்து தம்பி அது. நாளைக்கு அது வந்து ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுது. ஏன்னா ராகுலுக்கும் விஜய்க்குமான இணக்கம்ன்றது பெரிய இணக்கம். இப்போ அதெல்லாம் வந்து நீங்கள் பார்க்கும் பொழுது ஒரு அடுத்த எலெக்ஷனில் வந்து நிச்சயமாக வந்து பிரதமராக ராகுல் காந்தியும், அதுக்கு அடுத்து வரக்கூடிய எலெக்ஷன் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தாண்டி அடுத்து வரக்கூடிய எலெக்ஷனில் வந்து விஜயும் ஒரு சிஎம் கேண்டிடேட்டாக வந்து உட்காரணும் போது இப்போ நல்லாயிருக்கும் இல்லையா? இப்போ இவர் எதிர்கட்சி தலைவராக வந்தால் தான் இவர் நினைக்கக்கூடிய மாற்றத்தை கொண்டு வர முடியும். இல்லைன்னா நீர்த்து போயிடும். இப்போ நீர்த்து போகாமல் இருக்குன்னா இத்தனை எம்எல்ஏ இருக்குது, நாங்கள் வந்து ஒரு அழுத்தம் கொடுக்குறோம், ஒரு விஷயத்தை கொண்டு வரோம், இம்ப்ளிமெண்ட் பண்ணுறோம்னு சொல்லி மாற்றினீங்கன்னாக்கா எவ்வளோ ஈஸியாக நடக்கும்.
கண்டிப்பா.
அதை செய்வதற்கு இவர்கள் தேவை இந்த மாதிரி ஒரு கூட்டணி.
உங்களுடைய நேரத்தை பயந்தமைக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி தம்பி.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
GUVI, இந்தியாவின் தலை சிறந்த vernacular edtech brand, skilling everyone everywhere.